மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பாண்டிச்சேரி சந்தை மார்க்கெட்டில் உள்ள கடத்தெருவு தான். விதவிதமான தொப்பிகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள அழகான விதவிதமான தொப்பிகள். அப்புறம் பீங்கான் ஜாடிகள் பாருங்கள், எல்லா விதமான பீங்கான் ஜாடிகளும் இருக்குது பாருங்கள். பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் உள்ள அழகான வண்ணமயமான வித்தியாசமான பீங்கான் ஜாடிகள் பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது பாண்டிச்சேரி சந்தை மார்க்கெட்டில் இருக்குது. வந்தீங்கன்னா வாங்கலாம், கம்மி விலை தான். கிளாஸ் இருக்குது பாருங்கள், கண்ணாடி கிளாஸ் இருக்குது, பீங்கான் உள்ள அனைத்துமே இருக்குது.
எது வேணும் பார்த்து வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது. அற்புதமான கலை வண்ணம் பாருங்கள். பீங்கான் ஜாடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எப்படியெல்லாம் பெயிண்ட் பண்ணி அழகாக பொம்மையெல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். அற்புதமான பீங்கான் ஜாடி பொம்மைகள் பாருங்கள். கிளி பொம்மை ஜோடியாக இருக்குது பாருங்கள். கலர்ல பச்சை கலர்லேயும் இருக்குது, கலர்ல வெள்ளை கலர்லேயும் இருக்குது பாருங்கள். வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச பொம்மையை வாங்கிட்டு போங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சண்டே மார்க்கெட் பாண்டிச்சேரி. கூடையும் வச்சுருக்கா பாருங்கள், ஒயரில் பெரம்பு பெரம்பு கூட, அர்ச்சனை கூட. இது வந்து பழைய கைவினை பொருட்கள் பாருங்கள், பழைய காலத்து பொருட்கள் பாருங்கள். இன்றும் அழியாத நிலைச்சு நிற்கும் பழைய கால கிராம ஃபோன். இந்த ஃபோன் பாருங்கள், காயின்ஸு, டெலஸ்கோப்பு விதவிதமாக இருக்குது பாருங்கள். போர் வீரர் போர் வீரர் இந்த ஸ்டாண்டு ஃபோன் பாருங்கள். நானே இப்போ தான் பார்க்குறேன், நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, நானும் இப்போ தான் பார்க்குறேன். இந்த கிளாக் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான கிளா கிளாக்கு. இந்த கிளாக் எப்படி இருக்குது பாருங்கள். வித்தியாசமாக காயின்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஃபோன் தான், வித்தியாசமாக ஃபோன் தான். இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஃபோன் தான். இது கிராம ஃபோன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், புதுசு மாதிரியே. பழைய கால பொருட்கள் தான் இது. இதெல்லாம் சிலைகள், சாமி சிலைகள், குதிரை சிலைகள், அது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் காயின் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் வீடியோ போடுறேன். நான்லாம் வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுவேன். இதெல்லாம் பழைய கால காயின்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அற்புதமான இந்த வீடியோவை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் வாங்க, உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குங்க.
இது சின்ன சின்ன மினியேச்சர் பொருட்களை வந்து அது பெரிய பொ பொருள் தான், ஆனால் சின்னதாக்கி வச்சுருக்காங்க. சின்ன பசங்களுக்கும் விரும்பி வாங்குவாங்க, பெரியவங்களும் விரும்பி வாங்குவாங்க. இதை பாருங்கள், சின்ன சின்ன பொருட்கள் தானா, பெரிய உருவம் கொண்ட சின்ன பொருட்கள் சொல்லுவாங்கள்ல, பெருசாக சின்னதாக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பெரிய உருவம் கொண்ட சின்ன பொருட்கள். ஆனால் வெயிட் கம்மி, வெயிட்லெஸ் ரொம்ப கம்மி.
ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது.
கையில் எடுத்தப்பட்ட தக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சின்ன ஒரு பொம்மை ஐம்பது ரூபாலேருந்து ஆயிரம் ரூபா மேலே சொல்கிறாங்க. ரேட் அதிகம்தான் இது. ஆனால் இதையும் வாங்கிட்டு போகிறாங்க. ஷோபீஸில் வைக்க, ஷோகேஸில் வைக்க. எப்படி இருக்க பாருங்கள், அற்புதமான கைவண்ணம் கலைவண்ண பொருட்கள். இந்த நைட்டில் எடுத்தது, அதனால தான் லைட் வெளிச்சத்தில் இப்படி ரெட்டாக தெரியுது. உங்களுக்கு கிளியராக தெரியுமா என்னன்னு தெரியல.
மக்களை, வீடியோ எப்படி இருந்தது? இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.